நிறைய பேருக்கு தெரியாத ராஜராஜ சோழனோட கூஸ்பம்ஸ் ஆகக்கூடிய கதை ஒன்று இருக்கு. இது அவர் வாழ்ந்த காலத்துல நடந்த விஷயம் இல்லை, இப்போ 2018 இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு எதுக்காக பொன்னியின் செல்வன் பேர் வச்சாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. காவிரிக்கு இன்னொரு பேர் தான் பொன்னி நதி. கடந்த 2018ஆம் ஆண்டு தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கர்நாடகா கிட்ட எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க, ரொம்ப வறட்சியா இருக்குன்னு கேட்டதுக்கு அவங்க தர முடியாதுன்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அதே 2018ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயிலில் காணாம போன ராஜராஜ சோழனும் மற்றும் உலகமகாதேவியோட ஐம்பொன் சிலையும் கிட்டத்தட்ட 150 கோடி மதிப்புள்ள ஐம்பொன் சிலையை வந்துட்டு டிஐஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்துட்டு அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மியூசியம்ல வந்துட்டு கண்டுபிடிச்சு தஞ்சைக்கு கொண்டு வராங்க. எந்த கர்நாடகா காவிரியை தரமாட்டேன்னு சொன்னாங்களோ அதே டைம்ல கர்நாடகால பயங்கரமான மழை பெஞ்சு சரியான வெள்ளம். காவிரியை வந்துட்டு இதுக்கு மேல டேம்ல ஹோல்ட் பண்ண முடியாது, இதுக்கு மேல ஹோல்ட் பண்ணா ஆனா உடஞ்சிரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக காவிரியை வந்து திறந்து விடுறாங்க. காவிரியான பொன்னி நதியும் தமிழ்நாடு வழியா தஞ்சை வந்து சேருது. பொன்னியின் செல்வனும் தஞ்சை வந்து சேர்றாரு. தமிழ்நாடு கேட்டு கர்நாடகா தராம இருக்கலாம், ஆனா பொன்னியின் செல்வன் கேட்டு பொன்னி நதி வந்துதான் ஆகணும்.